வாழ்க வளமுடன். Nanjil Prema Samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி காணும் பொங்கல் பூரண போளி செய்திருக்கேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை 10 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் கடலைப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். எண்ணெய் விட்டு கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கலாம். இந்த பதத்தில் மாவு இருக்கணும். இது கொஞ்சம் மேலே எண்ணெய் தடவி ஒரு ஒரு அரை மணி நேரமாவது இதை ஊறணும். ஊறின கடலைப்பருப்பை ஒரு குக்கரில் வச்சு 2 விசில், ஏன்னா அது ஏற்கனவே ஊறி தான் இருக்குது, அதனால் உங்களுக்கு 2 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம குக்கர் வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு. இது நம்ம இப்போ வடிகட்டிடலாம். இப்போ நான் இதை வடிகட்டியாச்சு. இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு வச்சிடலாம். ஆனால் 2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். வரணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா இருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை பாகை இதை வடிகட்டி இதில் விட்டுடலாம்.
நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சே இதை அப்படி கிளறிக்கிட்டே இருங்க. இது நல்லா இறுகி வரணும். இப்போ ஏலக்காவை போட்டுக்கலாம். இது உங்களுக்கு சர்க்கரை வந்து தூள் சர்க்கரையை போட்டிங்கன்னா அப்படியே கடலைப்பருப்போடு அப்படியே போட்டுடலாம். இது கல் மண் இருக்கிறதுனால நான் வடிகட்டி சர்க்கரையை வடிகட்டி விட்டுருக்கேன். அதான் கொஞ்சம் லேட்டாகும் இதுக்கு. நல்லா இறுகிட்டு பாருங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறுன பிறகு நம்ம இப்படி ஒரு உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. நான் இதை பிசைஞ்சு அரை மணிக்கூருக்கு மேலே ஆயிடுச்சு. தோசைக்கல்ல காய வச்சுருக்கேன். அரிசி மாவில் நல்லா தொட்டுக்காங்க. தோசைக்கல்லில் போட்டுடலாம். நெய் லேசாக தெளித்தா போதும்.
இப்போ பூரண போளி தயாராகிடுச்சு. இது வந்து உங்களுக்கு வந்து 1 கப்பு நான் கடலை பருப்பு எடுத்தேன், அதே கப்பில் மைதா மாவு எடுத்தேன். ரெண்டும் சமமாட்டு பூரணத்துக்கும் அந்த மேற்பூச்சு மேல் மாவுக்கும் சரியாக இருந்து நீங்கள் அதே மெஷர்மெண்ட் வச்சுக்காங்க. 1 கிராம் கடலைப்பருப்பு எடுத்தேன், அதுக்கு 10 போளி வந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.